யாழ்ப்பாணம் காரைநகர் வலந்தலையை பிறப்பிடமாகவும் உரும்பிராய் முருகன் வீதி, கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவநாயகி அற்புதராஜா அவர்கள் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று கொழும்பில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சிவக்கொழுந்து செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற அற்புதராஜா அவர்களின் ஆருயிர் மனைவியும், சுதர்சன், காலம் சென்ற சுபோதினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சுதர்சினி அவர்களின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான சேனாதிராஜா, செல்வநாயகி, தியாகராஜா, நடராஜா, தங்கராஜா ஆகியோரின் அன்புமிகு சகோதரியும், ஹரிணி அவர்களின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.